ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் தனக்குத்தானே உணர்வு கட்டுப்பாட்டை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். உங்களுடைய செல்போன் அல்லது லேப்டாப்பில் ஒரு சில நிமிடங்களுக்கு ஒரு முறை பல்வேறு ஊடகங்களிலிருந்து வருகிற செய்தியை பார்க்கும் பழக்கம் உங்களுக்கு இருக்கிறதா? நீங்கள் எடுத்துக்கொள்ளும் அந்த செய்தியின் தரத்தை மதிப்பீடு செய்திருக்கிறீர்களா? உங்களுக்கு வருகிற ஒவ்வொரு செய்தியையும் கவனிப்பது, படிப்பது, மேலும் பார்ப்பது என்றிருக்கிறீர்களா? உணவு உடலுக்கு ஊட்டமளிப்பதைப் போல இந்த செய்திகள் மனதிற்கு ஊட்டமளிக்கின்றன. நாம் உட்கொள்ளும் ஒவ்வொரு செய்தி துணுக்கும் நமது எண்ணங்களுக்கு ஆதாரமாக விளங்குகின்றன. இன்று நம்முடைய ஃபோன் மட்டுமல்லாமல் நமது மனமும் கூட இந்த செய்திகளால் நிரம்பி வழிகிறது. இன்று நாம் செய்திகள் மற்றும் பொழுதுபோக்குகள் என்கிற பெயரில் வன்முறை மேலும் வெறுப்பின் ஆற்றல்களை உட்கொள்கிறோம். எனவே நமது எண்ணங்கள் கோபம், பயம் மற்றும் மன அழுத்தத்தின் நிழல்களை பிரதிபலிக்கிறது. நாம் படிப்பது, பார்ப்பது மற்றும் கேட்பதின் வெளிப்பாடுதான் நாம் ஆவோம். நமது எண்ணங்களை தூய்மையாகவும் நேர்மறையாகவும் வைத்திருப்பதற்கு நாம் உட்கொள்ளும் செய்திகளை வடிகட்ட வேண்டியது அவசியமாகும். அடுத்த முறை செய்திகளை பார்க்கும்போது மறு உறுதி செய்து கொள்ளுங்கள். நான் உணர்வு கட்டுப்பாட்டில் இருக்கிறேன். நான் எனக்குள் எடுத்துக்கொண்டு பிறரிடம் பகிரும் செய்திகள் தூய்மையானதாக, நேர்மறையானதாக, சக்திசாலியானதாக இருக்க வேண்டும். மேலும் எனக்குள்ளே மகிழ்ச்சி, ஒற்றுமை, கருணை, பகிர்தல் மற்றும் அக்கறை கொள்ளுதலை நிறைக்க வேண்டும். எதிர்மறை செய்திகளை அவற்றுக்குள் செல்லாமலேயே டெலீட் செய்துவிட வேண்டும். என்னுடைய மனதையும் புத்தியையும் எப்பொழுதும் நேர்மறையாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க வேண்டும். டிஜிட்டல் உலகம் நம்மில் சிலருக்கு நிஜ உலகத்துடன் மீண்டும் இணைவதை சவாலாக மாற்றியுள்ளது. ஊடகங்கள் நமது மனம் புத்தியை நிரப்புவதால் நாம் அதிகப்படியான விஷயங்களால் நிறைந்திருக்கிறோம். பெரும்பாலான செய்திகள் எதிர்மறையான கதைகள் மீது கவனத்தை குவிக்கின்றன. மனிதர்கள், விஷயங்கள் மற்றும் உலகம் பற்றிய எதிர்மறையான கருத்தை நமக்கு தருகின்றன. மேலும் நம் மனதில் எதிர்மறையான நிலைகளை உயர்த்துகின்றன.
நிமிர்ந்து அமர்ந்து தினமும் நீங்கள் உட்கொள்கிற ஊடக செய்திகளை எப்படி கட்டுப்பாட்டில் கொண்டு வருவீர்கள் என்பதை சோதனை செய்யுங்கள். நீங்கள் நேர்மறை செய்திகளை மட்டுமே எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் உங்களுடைய மனதிற்கு நேர்மறையான எண்ணங்களையும் உணர்வுகளையும் உருவாக்குவதற்கான மூலப்பொருள்கள் மட்டுமே கிடைக்கும். பொழுதுபோக்கு அல்லது எனக்கு இந்த செய்தி நன்றாக தெரியும் என்கிற பெயரில் நாம் உருவாக்குகிற வதந்திகள், பிறரை பற்றிய தீர்ப்புகள், பிறரை அவமானப்படுத்துவது போன்றவற்றை தவிர்த்து விட்டீர்கள் என்றால் உங்களுக்கு நீங்களே அதிகமாக உதவி செய்து கொள்ள முடியும். குறைவான கவனச்சிதறல்கள் மற்றும் அதிக நேரம் இருக்கின்ற காரணத்தினால் உங்களுடைய நாட்கள் மிகவும் ஆக்கப்பூர்வமானதாகவும் ஓய்வாகவும் இருக்கும். எனவே உங்களுடைய நேரத்தை ஆன்லைனில் ஆனந்தமாக அனுபவம் செய்யுங்கள். ஆனால் எல்லா நேரமும் நீங்கள் எதை உட்கொள்கிறீர்கள் என்பதை பற்றிய அக விழிப்புணர்வில் இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.